உன் தாய் உன்னை பூமியில் ஈன்றெடுத்த மகிழ்ச்சியான நாளே உன் பிறந்தநாள். அனைத்து நாளும் உனக்கானதாக இருக்காது. இந்த நாளை விட உனக்கு எதுவும் சிறப்பாக அமையாது. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் ரம்யா. சந்தோஷமாக இருந்துச்சுங்க. இன்றைக்கி மார்னிங் நான் கருத்தடைக்காக போயிருந்தேன். அப்போ பிரதர் எனக்கு கால் பண்ணியிருந்தார். என்னோடய ஒய்ஃபுக்கு இன்றைக்கி பிறந்த நாள், ஸோ அந்த பிள்ளைங்களுக்கு உணவுக்கு ஏதாவது நான் ஹெல்ப் பண்ணலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னார். நான் சொல்லியிருந்தேன், இவ்வளோ பிள்ளைங்க இருக்காங்க, இவ்வளோ ஆகும்னு சொல்லியிருந்தேன். அடுத்து அக்கௌண்ட் நம்பர் இதெல்லாம் கேட்டார், அனுப்பியிருந்தேன். அடுத்து நேர்லேயே நேர்லேயே வந்துட்டார். வந்து என்னையை பார்த்து கையில் பணம் கொடுத்துட்டு எனக்கு இந்த பிள்ளைங்களுக்கு போட்டு சாப்பாடு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனார். சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ சரி, கொஞ்சம் லைஃப்பை பற்றி பேசுவோம், மனித வாழ்க்கையை பற்றி பேசுவோம். கணவன் மனைவி உறவுங்கிறது தாய் மகன் அந்த உற அந்த உறவை விட ஒரு படி மேலே தாங்க. ஏன்னா ஒரு ஆண் எப்போ முழுமை அடைகிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவன் தன்னை அறியும் போது தனக்குள்ளே முழுமை அடை முழுமை அடைவான். பட் இந்த வாழ்க்கை முறையில் அவன் திருமணமான பிறகு தான் அவன் இங்கே சொசைட்டியில் அவன் ஒரு ஆணாகவே தெரிய தெரிய வருவான். அதுக்கு முதுகெலும்பு மனைவிங்க. மனைவி சில நேரங்களில் துணைவியாகவும் பயணிக்கணும், சில நேரங்களில் மனைவியாகவும் பயணிக்கணும். அந்த வரம் அமைஞ்சிச்சுன்னா வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த வரம் அமைஞ்சனால தான் இந்த மாதிரி உதவிகள் பண்ணுறதுக்கு மனசு வரும். அது அமையாட்டின்னா மனசு வராது. ஏன்னா ஆணுக்கு சுயமாக யோசித்து முடிவு பண்ணுற தன்மை இருந்தாலும் அதில் நிறையா தவறுகள் ஏற்படும். அதை அதை வந்து நமக்கு சரியாக தப்பான்னு சொல்லித்தர இடத்துல மனைவி இருப்பாங்க, நம்ம கூட பயணிக்கிற துணைவியாகவும் இருப்பாங்க. ஸோ இது அற்புதமான பந்தம். அது இதெல்லாம் சொல்கிறதுக்கு எனக்கு தகுதி இருக்குங்க. நானும் ஒரு கணவன் தான், அதே மாதிரி நானும் ஒரு தகப்பன் தான். ஸோ அதனால் எனக்கும் சில உறவு முறைகளில் இருக்கிற முக்கியத்துவம் கண்டிப்பாக தெரியும், அதில் இருக்க அன்பு தெரியும். ஓகேங்க, நீங்களும் உங்களுடைய பிறந்தநாளில் இந்த மாதிரி நல்ல காரியம் பண்ணுங்கள். நன்றிங்க.